நெல்லிக்காய் ஊறுகாய் பண்ண போகிறோம். முதலும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் காட்டுறேன்னு திட்டாதீங்கோ. ஜலம் இல்லாமல், அதாவது தண்ணி இல்லாமல் குக்கரில் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு விசில் வச்சுட்டு தண்ணி இல்லாமல் வச்சா தான் பெட்டராக இருக்கும். பெரிய நெல்லிக்காய் நிறையா எண்ணெய் விட்டுட்டு அடுப்பை சின்னதை வைங்கோ. பாருங்க, இழுப்புச்சட்டி கையிலேயே தள்ளுறேன். அப்படின்னா எவ்வளோ சூடு கம்மியாக இருக்கும்னு பார்த்துக்கோங்க. உப்பு மிளகாப்பொடி எல்லாம் தாராளமாக அவ அவ மனசு போல் போட்டுக்கோங்க. அடுப்பை சின்னதாக மட்டும் வச்சு பிரட்டி விட்டுட்டே இருங்கோ. பாருங்க, கொட்டையோடு தான் இருக்குது. அந்த நெல்லிக்காயே பாதி ஸ்மாஷ் ஆன மாதிரி இருக்குது பாருங்க. கெட்டு போகவே போகாது, சூப்பராக இருக்கும். போட்டு அவாவா கல் சட்டிலையோ பாட்டிலையோ அதுலேயோ பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் இஷ்டத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம், எவ்வளோ வேணால் சாப்பிடலாம். நெல்லிக்காய் is good for health. Okay, அந்த ஆப்பிள் டேக்கு பதிலாக நெல்லிக்காய் டே கூட சாப்பிட்லான்னு சொல்லியிருக்கா. பண்ணி எல்லோரும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கோ. கண்ணா பின்னான்னு கமெண்ட் பண்ணாமல் நல்ல கமெண்ட்டாக போடுங்க பார்ப்போம்.